வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தின் நலனுக்கும் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். சிறுபான்மை மக்களுக்கு திமுக அரசு எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும் என்று மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த், சங்கர் சுப்பிரமணியன் மற்றும் ரக்ஷிதா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடரில் பதினாறு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுவது குறித்து விவாதிப்பதற்காக இன்று புதுதில்லியில் நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்குப் பின்னர் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ செய்தியாளர்களிடம் பேசினார். இந்த கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பட்ஜெட் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் நாளை தொடங்க உள்ளதாகவும் அவர் கூறினார். குடியரசுத் தலைவர் உரை முடிந்தவுடன் பொருளாதார ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாளை மறுநாள் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதமும் பட்ஜெட் மீதான விவாதமும் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். இதன் பின்னர் இரண்டாம் கட்ட பட்ஜெட் கூட்டத்தொடர் மார்ச் மாதம் பத்தாம் தேதி தொடங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் காரணமாக அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி அவை நடவடிக்கைகள் நடைபெறாது என்றும் திரு கிரண் ரிஜிஜூ கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பாதுகாப்பிற்கு என மையம் ஒன்று ஏற்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதற்கான அறிவிப்பை வெளியிட்ட அவர், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப நிபுணர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் துறை சார்ந்தவர்கள் பங்கேற்புடன் இந்த மையம் ஏற்படுத்தப்படும் என்றார். இதற்காக உள்நாட்டிலேயே உருவாக்கப்படும் தொழில்நுட்பத்தை வடிவமைப்பதற்கு என எட்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். தமிழகத்தின் நலனுக்கும் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ததற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியைச் சேர்ந்த மக்களின் சார்பில் வல்லாளப்பட்டியில் இன்று தமக்கு அளித்த பாராட்டு விழாவில் பங்கேற்று அவர் பேசினார். இப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று சுரங்கத்திற்கான ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்திருப்பதாகவும் அமைச்சர் கூறினார்.
தொழிலாளர் நலனுக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளை மாநில அரசுகளோடு இணைந்து மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற மாநிலங்களின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்கள் பங்கேற்ற மாநாட்டில் இன்று அவர் நிறைவுரையாற்றினார். இந்த மாநாட்டில் மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு, ஓய்வூதியம் போன்ற நலத்திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கான இணையதளத்தில் இதுவரை முப்பது கோடிக்கும் மேற்பட்டோர் பதிவு செய்திருப்பதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா கூறினார். சிறுபான்மை மக்களுக்கு திமுக அரசு எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும் என்று மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அரசின் திட்டங்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் திமுக அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதியக் குழு, தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம், ஊரக பகுதிகளில் வசிக்கும் அறுபத்தைந்து லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம், விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு, வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
தேசப்பிதா மகாத்மா காந்தியின் பிறந்த தின மற்றும் நினைவு தின நிகழ்வுகளை சென்னை காந்தி மண்டபத்தில் உரிய முறையில் நடத்த வேண்டும் என்று தாம் பலமுறை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினிடம் விடுத்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி குறை கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், சென்னை கிண்டி தேசிய உயிரியல் பூங்காவையொட்டி முன்னாள் முதலமைச்சர் காமராஜரால் மகாத்மா காந்தியின் மண்டபம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தேசப்பிதா காந்தி தொடர்பான நிகழ்வுகளை நகர அருங்காட்சியகத்தின் ஒரு மூலையில் நடத்துவதில் ஏதேனும் அர்த்தம் உள்ளதா என்றும் அவர் வினவியுள்ளார். தேசப்பிதா தமது வாழ்நாளில் திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களால் கடுமையாக எதிர்க்கப்பட்டு கேலி செய்யப்பட்டதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தற்போதும் அது தொடர வேண்டுமா என்றும் திரு ஆர் என் ரவி வினவியுள்ளார். தமிழகத்தில் மக்களின் குறைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக அவர்கள் மீது அடக்குமுறையை திமுக அரசு ஏவி விடுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை மாவட்டத்தில் மக்கள் பிரச்சினைக்காக அறவழியில் போராடிய முன்னாள் அமைச்சர் திரு உதயகுமாரையும் பொதுமக்களையும் திமுக அரசு கைது செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். திண்டுக்கல் பூச்சந்தையில் பனிப்பொழிவின் காரணமாக பூக்களின் வரத்து குறைந்துள்ளது. இதனால் மல்லிகைப்பூ விலை கிலோ ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாநகர் பகுதியில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா பூ வணிக வளாகத்திற்கு திண்டுக்கலை சுற்றியுள்ள வெள்ளோடு, நரசிங்கபுரம், கல்லுப்பட்டி, தாடிக்கொம்பு, முத்தனம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து சாகுபடி செய்யப்படும் பூக்களை விவசாயிகள் விற்பனைக்காக கொண்டு வருகின்றனர். மேலும் இங்கிருந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் கேரளா, ஆந்திரா போன்ற வெளி மாநிலங்களுக்கும் தினசரி பல டன் பூக்கள் ஏற்றுமதியும் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தொடர் பனிப்பொழிவின் காரணமாக திண்டுக்கல் பூச்சந்தைக்கு மல்லிகைப்பூ மற்றும் பல பூக்களின் வரத்தானது வெகுவாக குறைந்துள்ளதாலும், மேலும் தை மாத வளர்புறை முகூர்த்தத்தை முன்னிட்டும் பூக்களின் விலையானது பன்மடங்காக உயர்ந்துள்ளது. அதன்படி மல்லிகைப்பூ ஒரு கிலோ நான்காயிரம் ரூபாய்க்கும், முல்லைப்பூ இரண்டாயிரம் ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், ஜாதிப்பூ ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும், தாமரைப்பூ ஒன்று முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
தென் மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தென் தமிழக பகுதிகளில் பரவலான மழையும், வட தமிழக பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படலாம்.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை ஊராட்சியில் அரசின் நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொழுநோய் விழிப்புணர்வு முகாம் இன்று நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்திலும் தொழுநோய் விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சிகள் ஆட்சியர் திருமதி சாந்தி தலைமையில் இன்று நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்தில் தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் கீழ் மூன்று கோடி ரூபாய் செலவில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். கன்னியாகுமரி, அரியலூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் மனிதநேய வார விழா அம்மாவட்டங்களின் ஆட்சியர்கள் தலைமையில் நடைபெற்றன. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள தேசிய மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் அறிவியல் கண்காட்சி இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் திருச்செம்பள்ளியில் உள்ள வனவியல் அலுவலகத்தில் கடல் ஆமைகள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் இன்று நடைபெற்றது. சென்னை மாவட்டத்தில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே தலைமையில் இன்று நடைபெற்றது. தெற்கு ரயில்வேயின் சென்னை கோட்டம் சார்பில் ரயில்வே வார விழா இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் ஜேசன் குனவானை வென்றார். மற்றொரு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் சங்கர் சுப்பிரமணியன் ஒன்பது இருபத்தொன்று, இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் சிக்கோ திவி வாடோயோவை வென்று காலிறுதிக்கு முன்னேறினார்.
மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் ரக்ஷிதா சந்தோஷ் ராம்ராஜ் இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் டங்கை வென்று காலிறுதிக்கு தகுதி பெற்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாய் பிரதீக், பிருத்வி ராய் இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. புரோ லீக் ஆடவர் ஹாக்கிப் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹர்மன்பிரீத் சிங் தலைமையிலான இந்த அணியில் முப்பத்தோரு பேர் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி புவனேஸ்வரில் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. தேசிய விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தின் நர்மதா ராஜூ தங்கப்பதக்கம் வென்றார். உத்தரகாண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பத்து மீட்டர் மகளிர் துப்பாக்கிச் சுடும் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். தூத்துக்குடியில் நடைபெற்ற தென்மண்டல அளவிலான தீயணைப்புத்துறை வீரர்களுக்கான விளையாட்டுப் போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை நெல்லை மற்றும் தென்காசி மாவட்ட அணிகள் வென்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தின் நலனுக்கும் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். சிறுபான்மை மக்களுக்கு திமுக அரசு எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும் என்று மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தாய்லாந்து மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த், சங்கர் சுப்பிரமணியன் மற்றும் ரக்ஷிதா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.